அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ திரு.அரவிந்த் கெஜ்ரிவால், டெல்லியோட முன்னாள் முதலமைச்சர், அவரோட ஜாதகத்தை பற்றிய விளக்கத்தை பார்க்க போகிறோம். திரு.அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் 16ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 1968ஆம் வருடம் அதிகாலை 12:30க்கு பிறந்திருக்கார். அவர் சிவானி அப்படிங்கிற இடத்துல ஹரியானா மாநிலத்தில் பிறந்திருக்கார். அவர் பிறந்த நட்சத்திரம் பரணி 4ஆம் பாதம், வெள்ளிக்கிழமையில் மேச ராசியில் ரிஷப லக்னத்தில் தேய்பிரையில் பிறந்திருக்கார். அவரோட ராசி கட்டம் மற்றும் நவாம்ச கட்டம் டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. அவரோட நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா புதன் கேது சேர்க்கை இருக்குது, சந்திரன் நீச்சமாக இருக்கார். அவருக்கு லக்னமும் சனியும் வர்க்கோத்தமாக இருக்குது. அப்படின்னா லக்னம் மற்றும் 12ஆம் இடம் அவருக்கு தொடர்ச்சியான பந்த அமைப்பு இருக்குது. அவர் பிறவிலேயே நல்ல அறிவுத்திறன் பொருந்தியவராகவும் சிந்திக்கும் ஆற்றல் பொருந்தியவராகவும் இருக்கிறார். அதிக கோபம் படும் குணமும் ஆக்ரோஷமாக செயல்படும் மனநிலையும் கொண்டவராக இருக்கிறார். சுய திறமைகள், திட்டமிடும் ஆற்றல் அவருக்கு இயற்கையாகவே இருக்குது. அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருக்கிறார். மற்றவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கார். இப்போ ராசி கட்டத்தில் நவம்சத்தை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல சந்திரன் நீச்சமாக இருக்கிறதுனால நிச்சயமாக திருமண அமைப்பு, மனைவி சார்ந்த அமைப்புகளில் பிரச்சனைகள் வந்தால் கூட அதை சமாளித்து சரி பண்ணி போகக்கூடிய பக்குவம் இருக்குது அவருக்கு. திருமண அமைப்பில் பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவே. சில கிரக சேர்க்கை திருமண பந்தத்துக்கு எதிராக அமைஞ்சாலும் கூட அவர் அதை சரியாக எடுத்துக்கொண்டு செல்வார் என்கின்ற அமைப்புகள் தான் இருக்குது. லக்னாதிபதி சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவர் பேசிக்காகவே ரொம்ப அன்பாக இருப்பார். தாயோட அன்பு கிடைக்கும், மக்களோட அன்பு அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவராக இருக்கார். இளமை காலத்தில் கல்வி சிறப்பாக இருக்கும். வீடு வாசல் சொத்து எல்லா சேர்க்கையும் சிறப்பாக வந்து சேரும்.
அவர் 4ஆம் இடத்துல லக்னாதிபதியை கொடுத்துருக்கிறதுனால அவரோட கல்வி வணிகம் சார்ந்து, வருவாய் சார்ந்து, வாகனம் தொடர்புடையத, வணிகம் மோஸ்ட்லி அக்கௌண்ட்ஸு, வருவாய் இது போன்ற கல்வி தான் அவருக்கு அமையும். நம்மளுக்கே தெரியும், அவர் வருவாய்த்துறையில் தான் உயர் பதவியில் இருந்திருக்காரு. அவரோட பிறப்பின் உயர் நோக்கம் பார்த்திங்கன்னா அதிகாரம் சார்ந்து, புதிதாக கற்றுக்கொள்ளும் தன்மை சார்ந்து, ஆட்சி அமைப்பில் உயர்ந்து செயல்படும் நோக்கமாகவே இந்த பிறப்பின் உயர் நோக்கம் உள்ளது. பிரச்சனைகள்னா பார்த்திங்கன்னா மக்கள் அன்பு சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்கிறாரு. அதே நேரம் செவ்வாய் மற்றும் சனி ராசி கட்டத்தில் நீச்சமாக இருக்காங்க. நண்பர்கள் அதிக எதிரிகளை சமாளிக்க வேண்டிய சூழல் இருக்கும். நண்பர்கள் மூலமாக அதிக பிரச்சனைகள், உண்மையான நண்பரே துரோகம் பண்ணக்கூடிய அமைப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு சீரான மனநிலையோடு செயல்பட முடியாது. விரயம் அதிகமாக இருப்பதனால அவர் குறிப்பாக நடப்பில் அவருக்கு சனி தசை தான் போயிட்டுருக்கு. அதனால் அவர் பதவியை இழக்க நேரிட வேண்டியிருக்கும். அவர் பதவி அமைப்பிலேருந்து இன்னொரு 15 காலம் அவர் ஒரு கண்காணிப்பாளராக மட்டும்தான் இருக்க முடியும். அவர் அந்த பதவி உயர் பதவியிலிருந்து செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்கிறது.